Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 3/3/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ எடைங்க. இன்னொன்று வந்து வர தீவனம், அதுவும் 45 கிலோ எடை. இரண்டு தீவனங்களும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்ம வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க மூன்றாம் ஈத்து நல்ல அழகு லட்சணமான மயிலை மாடுங்க. 8 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆனால் நீங்கள் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம், பண்ணலாம். ரொம்ப சாதுவான மாடு தானுங்க. கறவைக்கு சும்மா பேருக்காக கயிறு தொடுத்தா போதுமானது. 8 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு நீங்கள் வாங்கி மேய்க்கிற, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நல்ல தோகை மடி இருக்குதுங்க. நல்ல மடி சுருக்கம் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. இதே மாடு நிறைசனை ஆச்சு அப்படின்னா ஒரு 45,000 ரூபாய் வரை விற்பனை ஆகலாமுங்க. ஒரு 50 நாள் டு 60 நாள் நீங்கள் பக்குவமாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேய்க்கிற கூலி கூட கட்டுப்படி ஆகும். மாடு நல்ல மாடு, நல்ல குணவனமாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். 4 காம்பில் பால் வருங்க. இந்த உத்தரவாதத்தோடு தான் நம்ம கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். பாதுகாப்பான முறையில் ஏற்றி கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்காவது ஈத்து மயிலை மாடுங்க. வண்டி உழவு பழக்கம் இரண்டுமே இருக்குதுங்க. லோக்கலில் நல்லா உழவு ஓட்டிக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வச்சுருந்த மாடு தானுங்க. நல்ல உழவு கழுத்துங்க. 8 மாதம் சினைங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு 2 மாதங்கள் ஆகுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல தோகமடி. அதே மாதிரி ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்க ரொம்ப பொறுமையான மாடு, நல்ல கைப்பழக்கத்தில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஏன்னா உழவு ஓட்டி ஓட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்குவமாக இருக்குங்க மாடு. நல்ல உழவு கழுத்தும் இருக்குதுங்க. தவிடு தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் அருமையாக குடிக்குங்க.
8 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் 2 லிட்டர் பால் கறந்துக்கலாம். நல்ல கூரான மாடு. உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கரிப்பிடித்தம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. மாடு ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா தான் அந்த உடலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா திமில்ல ஏறுறது, உடல் வந்து பார்த்திங்கன்னா பருமனாக தெரியறது, அந்த மாதிரி இருக்குங்க. வேலை தினமும் செய்யும் பொழுது உழவுக்கு போகிறது, வண்டியில் போகிறது, பாரம் இழுக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தலை கழியாமல் இருக்கும். உடல் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான உடல் அமைப்பில் தான் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. ரொம்ப பொறுமையான மாடு, எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நல்ல தோகமடி இருக்குது, நல்ல கறவை திறனும் வரும். கால் அணைக்க வேண்டியதில்லை. லோக்கலில் நம்ம கொடுத்து ஒரு ஈத்து கறந்த மாடுங்க. அவங்க வந்து உடனடி பால் தேவை இருந்ததுனால ஒரு உழவு பழக்கம் உள்ள ஒரு கன்று மாட்டை வாங்கிட்டு இதை நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா நிறைசனை ஆகும்போது உழவு ஓட்ட முடியாதுங்க, அதனால் நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. நல்ல மாடு, லோக்கலில் இருந்த மாடு. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிடுங்க. காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்துங்க. 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியான வெளார கொம்பு மயிலை மாடுங்க. எல்லா காங்கேயம் மாடுகளுக்கும் இந்த மாதிரியான வெளார கொம்பில் நல்ல கொம்பு தலையில் கொம்பு விழுகிறது இல்லைங்க. சில மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொம்பு அகண்டு வரும், வட்ட கொம்பாக வரும், முன் கொம்பாக வருங்க, இல்லை கட்டை கொம்பாக வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நல்ல பயிர் கொம்பில் வெளார கொம்பு அமைப்போட ரெண்டாவது ஈத்தில் கறவைக்கு கால் அணைக்காமல் ஒரு 20 நாளில் கன்று போடுற மாதிரியான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. ரெண்டாம் ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல புறவு ஏத்தமாக இருக்குது. பயிர் வாளுங்க, தாடை இறக்கம் இல்லை. நல்ல முகஜாடையில் தெளிவான மாடுங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். இன்னும் 20 நாளில் கன்று போட்டுரும். மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மாடு கழுவிட்டு கட்டியிருந்தோங்க. அதனால் அந்த ஈரம் காயாதனால வந்து திட்டு திட்டா அந்த மாதிரி பின்பக்கத்தில் தெரியுது. கழுவுனது தான் அதனுடைய இதுங்க. நல்லா காஞ்சினா நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்து பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி கிடையாது. நல்ல மடிகால் சுத்தம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு அழகு லட்சணத்தில் அருமையான மாடுங்க. நல்ல ஜாடையில் தெளிவாக இருக்குது. இன்னும் வந்து மாடு வந்து 2 ஈத்து போகும்போது கொம்பு வளரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பாக தெரியுங்க. நல்ல ஜாடையில் காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் பார்த்து கூட வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. 20 நாள் அதிகபட்சம் கன்று ஈனிருங்க.
நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு, மாலை பதிவுன்னு இரு பதிவுகளும் தனித்தனியாக போடுறோங்க. இரு பதிவுகளுக்கும் தெளிவான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துட்றோம். ரெண்டு பதிவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதிவும் ஒரு 2 நிமிடம் ஓடுற மாதிரி தான் பதிவு இருக்குங்க. அந்த 2 நிமிடத்தில் அந்த மாடு கண்ணை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் பதிவுகளினுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயில காலக்கண்ணுங்க. பூச்சிக்கே ஆகுங்க. கண் வந்து அவ்வளோ ஒரு சூட்டிப்பான கண்ணுங்க. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெரிச்ச கண்ணாமொழியாக இருக்குங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல புறவு ஏற்றம் இருக்குதுங்க. இருந்த இடத்துல வந்து கொஞ்சம் பராமரிப்பு குறைவு, ஷெட்டுக்குள்ளேயே கட்டியிருந்ததுனால அந்த கருக்காய் ஏறி கிடக்குதுங்க. கண் நல்ல வெயிலில் கட்டியிருந்தீங்கன்னா நல்ல பளிச்சுன்னு தெளிவான கண்ணாக இருக்கும். நாளைக்கு காலையானாலும் நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணாக வந்து சேரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 12 மாதம் ஆச்சு. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. தெளிவான முக அமைப்பு, கொம்பு எல்லா பொறுப்புமே இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கிறவங்க. இன்று வந்தாங்கன்னா போடுவோம், இல்லைன்னா நாளை காலையில் கண்டிப்பாக வந்து குடல் புழு நீக்கத்திற்கான ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன் போட்டு தான் அனுப்புவோம். வெயிலில் கட்டினீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் கண் வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்காயில் நீங்கி சுத்த மயிலக்கண்ணாக இருக்குங்க. தரமான மயிலக்காலக்கண்ணு விற்பனை விலை 17,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. இனவிருத்திக்கு ஏற்ற தரமான காளைங்க. நாளைக்கு காளையாக வரும்போது வச்சு வளர்த்துறவங்களுக்கு நல்ல மாடாக வந்து சேருங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறில் தான் இருந்துச்சுங்க. இப்போ தான் நம்ம இன்றைக்கி தான் முகரை போட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த புது விதமான உணர்வு இருக்கிறதுனால கொஞ்சம் தலையாட்டிகிட்டு இருக்குதுங்க. ஆனால் பயங்கர சூட்டிப்புங்க. கண்ணு நல்லா அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான காளைக்கண்ணு. காங்கேயம் கன்று நல்ல கண்ணாக தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி தர்றோங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. எப்போவுமே நம்ம அப்படி தான் வாங்குகிறோம். ஜாயிண்ட் வாடகை வெளி மாவட்ட நண்பர்களுக்கு 100% ஜாயிண்ட் வாடகையில் தான் நம்ம அனுப்புகிறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளும் நம்மளை சேர்ந்ததாக தான் இருக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கூறுவாரான தலையீத்து செவலை கிடாரிங்க. 4 பல்லுங்க. செவலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் சினை உறுதிப்படலைங்க. நல்ல கூறுவாரான கிடாரி, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கொம்புதலை அருமையான கொம்புதலைங்க. வச்சு வளர்த்துறவங்களுக்கு நல்ல மாடாக, நல்லா தெளிவான மாடாக வந்து சேரும். கொம்புதலை எப்போவுமே கழியலைன்னா மாடு நாளைக்கு பார்க்குறதுக்கு பார்வைக்கு நல்லா எடுப்பாக இருக்குங்க. 4 பல்லுங்க, தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. செவலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சினை உறுதிப்படலை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நம்ம செவலை கிடாரி விற்பனை பண்ணுறோம். வளர்ப்பு விலை அப்படின்னு எதுவும் இல்லாமல் என்ன இயல்பான விலையில் விற்பனை ஆகுமோ அதே விலையில தான் நம்ம சொல்கிறோங்க. அதனால் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. 8 மாதத்த கன்று தானுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதற்கு முன்னாடி நம்ம வந்து 17,000 ரூபாய்க்கு போட்ட காலக்கன்று எல்லாமே ஒரே கட்டுத்தரையில் எடுத்து வரப்பட்டது தாங்க. எல்லாமே நல்ல சூட்டிப்பான கன்றுகள், நல்ல பால் வர்க்கமான மாடுகளுக்கு பிறந்தது தானுங்க. இந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பு அமைப்பு இப்போவே வந்து ஒவ்வொரு காம்பும் ஒரு 1.5 இன்ச்சு நீளத்துக்கு மேலே இருக்குதுங்க. நல்ல தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குதுங்க. தலையத்தில் பார்த்திங்கன்னா கறவைக்கு வரும்போது வந்து ஒவ்வொரு காம்பு ஒரு 2 to 3 inch நீளத்துக்கு வந்துடுங்க. நல்ல பெருங்காம்பாக வந்து சேர்ந்துடும். அதனால் தரமான கிடாரி கன்று 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, புறவு ஏற்றம் இருக்குது. ஷெட்டுக்குள்ளேயே கட்டியிருந்ததுனால இந்த கன்றுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கருக்காய் ஏறின மாதிரி இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நல்ல பால் வர்க்கமான கண்ணாக வந்து சேருங்க. மூக்குத்தி கொடுக்குறனால நம்ம மூக்குத்தி கொடுக்கலாம். எல்லா கன்றுமே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கயிறோடு இருந்ததுங்க. இப்போ தான் நம்ம வந்து முகரை போட்டிருக்கிறோம். இந்த முகரை போடுறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு உணர்வு இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் சுற்றுற மாதிரி இருக்குங்க. நம்ம இடத்துக்கு வந்து கொஞ்சம் வாழைப்பழம் கொடுக்கறது, நாட்டு சக்கரை கொடுக்கறது, கருப்பட்டி, வெல்லம் எது கொடுத்தீங்கனாலும் கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்குவத்துக்கு ஒரு 10 நாள்லேயே வந்து சேர்ந்துருங்க. மூக்கு குத்தி கொடுக்குறனாலும் நம்ம மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 2 பல் போட்ட காங்கேயம் செவலை கிடாரிங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பராமரிப்பு இல்லாத இடத்துல இருந்ததுங்க. அதனால் வந்து கொஞ்சம் வாடலாக போயிடுச்சு. 2 பல்லு போட்டுருச்சுங்க. இதுக்கும் வந்து மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் செனை இன்னும் உறுதிப்படலை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. வளர்ப்பு விலையை வளர்ப்புக்குன்னு ஒரு தனியாக விலை சொல்லி இதை விற்பனை பண்ணலைங்க. சந்தைக்கு போனால் என்ன விலையில் விற்குமோ அதே விலையை தான் நம்ம போட்டிருக்கிறோம். வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க காங்கேயத்தில் ஒரு செவலக்கிடாரி விலை குறைவாக இன்னும் ஒரு வருஷத்தில் கண்ணு மாடை நம்ம வச்சுக்கலாமுங்க. அந்த ஒரு வருஷம் நீங்கள் பக்குவம் பண்ணாலும் அந்த மேய்க்கிற கூலி கண்டிப்பாக கட்டுப்படி ஆகும். அந்த விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். விற்பனை விலை 18,000 ரூபாய். 2 பல் போட்டிருக்குதுங்க. காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 to 14 மாதம் ஆச்சுங்க. பயங்கர சூட்டிப்பான கண்ணுங்க. கயிறு அவுத்தா கையில் பிடிக்கவே முடியலைங்க. அந்தளவுக்கு நல்ல சூட்டிப்புங்க. கண்ணு நல்ல வெளார கொம்பில், கொஞ்சம் உரசல் தானுங்க, ஆனால் நல்ல வெளார கொம்பில் நல்ல முகத்தலையில் இருக்குது. 13 to 14 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, பால் பற்கள் 8 தெளிவாக இருக்குது. காங்கேயம் காலக்கண்ணு விலை குறைவில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. கண்ணு ரேஸுக்கோ இல்லை வந்து வடமஞ்சு விரட்டோ என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் இந்த பக்குவத்தில் வாங்கி நீங்கள் பழக்கிக்கலாம். அதற்கு ஏற்றாற்போல் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. பயங்கர சூட்டிப்புங்க. அவுத்து நீங்கள் கையில் பிடிக்கவே முடியாதுங்க. தர தரன்னு இழுத்துட்டு போகும், அந்தளவுக்கு இருக்குங்க. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். நீங்கள் வாங்கி பழக்கிக்கிறதுனாலும் தாராளமாக பழக்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க வண்டி உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மூன்றாவது ஈத்து நல்ல முகலட்சணமான 5 நாள் ஆன காரி காலக்கண்ணோடு இருக்கிற மயிலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது, தூக்கி கட்டி கறக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கீழே கட்டின வாக்கிலே நீங்கள் கறந்துக்கலாம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. வண்டி பழக்கமும் இருக்குது, உழவு பழக்கமும் இருக்குது. தரமான காரி கன்று காலக்கன்று ஈனி இருக்குதுங்க. பாலோட அளவீடு நேரம் 1 லிட்டர் பால் நம்ம கறக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் இருக்குது. தொட்டு நீவுற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 35,000 ரூபாய். பால் கறந்துட்டு மீண்டும் மறு விற்பனை செஞ்சிங்கனாலும் நம்ம போடுற தீனிக்கு பால் கறந்துக்கலாமுங்க நேரம் ஒவ்வொரு லிட்டர். அதே மாதிரி திருப்பி விற்பனை செய்யும் போதும் அதற்கான லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா மாடு சினையே இல்லைன்னா கூட வெறும் மாடாக இருந்தால் கூட அதிகபட்சம் ஒரு 25 ரூபா வரைக்கும் கூட விற்பனை பண்ணலாமுங்க. காலக்கன்று 10,000 டு ஒரு 5,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. அதனால் கன்று மாடு உழவு பழக்கத்தோடு வேணும், விலை குறைவில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 35,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.